அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் 3 நாள் சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 3 நாட்களில் நமது மிகப்பெரிய தேவைகளையும் நமக்கு அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பலமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோதான் அமல்கள் செய்தாலும் திருக்குரான்லேருந்து ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அதை ரொம்ப ரொம்ப விரும்புவான். இன்னும் குர்ஆனும் நமக்காக சிபாரிசு செய்யும். எனவே இந்த மாதிரியான திருக்குர்ஆனுடைய அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து செஞ்சோம் அப்படின்னா ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா ஒரே ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓதுங்க. இந்த சூறாவை நம்ம ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடிய முறையில் மட்டும் சில வித்தியாசங்களை பண்ணி நீங்கள் இந்த சூறாவை ஒரு முறை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் அதே நிமிடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை நசீபாக்கி கொடுத்துருவான். இன்னும் உங்களுக்காக வானவர்களை உதவி செய்வதற்காக இறக்குவான். இது அப்படிப்பட்ட ஒரு பலமான ஒரு சூறா, இது அப்படிப்பட்ட பலமான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உருது பேசக்கூடிய நாட்டில் இது ஒரு பலம் நிறைந்த ஒரு வஜீஃபாவாக கருதப்படுது. இதை நிறைய மக்கள் செய்து பலனும் அடைந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதுங்க. இதை ஒரு நாள் செஞ்சாலே போதுமானது. ஆனால் நம்ம தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம செய்து பார்க்கலாம் அப்படிங்கிறனால தான் 3 டேஸ் சேலஞ்ச் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களே உங்களுக்கு நீங்களே 3 நாள் சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. அல்லாஹ்விடத்தில் உறுதியாக நான் கேட்பேன், 5 நேரம் நான் தொழுகையை நான் விடமாட்டேன், இந்த அமலையும் நான் சேர்த்து செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நான் துவாவை கேட்டு இந்த விஷயத்தை நான் அடைந்து கொள்ளாமல் நான் விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு புத்துணர்ச்சியோட இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதனுடைய முடிவு உங்களுக்கு நலவானதாக தான் இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் எதற்காகவெல்லாம் நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா, அல்லது உங்களுடைய கணவருக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு தொழில் அமையணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைங்க. இன்னும் நோய்கள் ஷிஃபாவாகணும் அப்படின்னாலும் நியத்து வைங்க. இன்னும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கை கூடணும், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்காது நல்லபடியாக ஒரு கை கூடணும், இன்னும் ஒரு பணம் விஷயம் நல்லபடியாக அமையணும், ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு கடை வாங்க போகிறீங்க அப்படின்னா அது நல்ல முறையில் உங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் சில விஷயங்களுக்கெல்லாம் இந்த வஜீஃபாவை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கல் நெஞ்சம் உடையவங்க அவங்களுடைய மனசு கூட மாறி நம்ம மேலே அன்பாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் தீய பழக்கங்கள் உடையவங்க, அதாவது குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு இந்த சூறாவை இந்த முறையில் ஓதி தண்ணியில் ஊதி கொடுத்தா அவங்க வந்து குணமடைஞ்சிருவாங்க, அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துருவாங்க அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னாலும் இந்த ஒரு சூறாவை ஓதி தண்ணியில் கொடுக்கறதின் காரணமாக அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல குணத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் ஈமானையும் கொடுக்குறான். அவங்களுடைய உள்ளம் மனம் மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யாருடைய மனம் எதற்காக மாறணும் அப்படின்னாலும் சரி, இந்த அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, அவங்க சரியான முறையில் அன்பு காட்டணும் அப்படின்னாலும் இந்த அமலை செஞ்சு பாருங்க. உங்களுடைய பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா இந்த சூறாவை ஓதி தண்ணியில் ஊதி கொடுத்து பாருங்க. தூரமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த அமலை முடிச்சுட்டு சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்விடத்தில் அந்த நபருடைய மனசு மாறணும் அப்படிங்கிறதாக கேளுங்க. இன்னும் யாருடைய நலவுக்காக நீங்கள் இதை செய்தாலும் அந்த நலவு நிச்சயம் நடக்கும். இப்போ தூரமாக இருப்பாங்க கணவன் மனைவி, ஆனால் என்னுடைய கணவன் வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க திரும்பி வரணும், வெளிநாட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் ஒரு மனைவியோ அல்லது கணவனோ தூரமாக இருந்து கூட இந்த அமலை செய்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலாம். இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு சூறா. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் நம்முடைய கபருடைய வேதனையை லேசாக்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அது சூரா முல்க் தான். இப்போ இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத கவனிங்க. அதாவது இந்த சூறாவில் 30 ஆயத்துக்கள் இருக்குது. இந்த 30 ஆயத்துக்களுடைய முடிவு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னா மூன்றே மூன்று எழுத்துக்களில் தான் இந்த சூறா முடிக்கப்படுது. முதல்ல ரே இருக்கும், ரேயோட தான் முடியும். ரெண்டாவது மீம் இருக்கும், மீமோட தான் முடியக்கூடியதாக இருக்கும். மூணாவது நூனோட முடியக்கூடியதாக இருக்கும். அது எந்த இடத்துல எந்த எழுத்தோட முடியுதோ அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இப்போ இந்த சூறாவை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, முதல் ஆயத்து என்ன? தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைன் கதீர். இந்த ஆயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப 3 முறை ஓதணும். இந்த சூறாவை நம்ம ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் இந்த வசனத்தை மட்டும் 3 முறை ஓதிட்டு அந்த இடத்துலையே உங்களுடைய ஹாஜத் எதுவோ அதை நீங்கள் 3 முறை குறிப்பிடுங்க. குறிப்பிட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய ஆயத்திலிருந்து தொடங்குங்க. தொடங்கி ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும் எந்த எழுத்து வருது அப்படிங்கிறத பாருங்க. முக்கால்வாசி இந்த சூறா முடிகிற வரைக்கும் ரேல தான் முடியும். அதாவது கதீர் வரைக்கும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்தை நீங்கள் நியத்து வச்சுட்டு அதற்கு பிறகு வரக்கூடிய வசனத்தை ஓத ஆரம்பிங்க. அதாவது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அசீசுல் கஃபூர் யா ரஹ்மானு அகிஸ்னி அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை ஒரு முறை சொல்லுங்க. ஒரு முறை சொல்லிட்டு அல்லதி ஹலக்க சப சமாவாத்தின் திபாக்கா இந்த மாதிரி மீதம் இருக்கக்கூடியதை ஓதிட்டே வாங்க. எங்கே ரே வருதோ அந்த இடத்துல யா ரஹ்மானு அகிஸ்னி அப்படின்னா என்ன அர்த்தம்? ரஹ்மானே கிருபையாளனே, அகிஸ்னி எனக்கு உதவி செய் அப்படின்னு அந்த மாதிரி அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் ஒவ்வொரு ஆயத்திற்கு பிறகும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து மீம் வரக்கூடிய இடத்துல என்ன அல்லாஹினுடைய பெயர் ஓதணும் அப்படின்னா யா முஜீபு அகிஸ்னி, முறையீடுகளை ஏற்கக்கூடியவனே எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு ஓதுங்க. இறுதியாக கடைசியாக வரக்கூடிய சில ஆயத்துக்களில் மட்டும் உங்களுக்கு நூன் வரும். அந்த நூன் வரக்கூடிய இடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, யா நூறு அகிஸ்னி, ஒளியானவனே எனக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு நீங்கள் ஓதிக்கணும். இப்போது இதில் மொத்தம் 30 ஆயத்துக்கள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த 30 ஆயத்துக்களில் 7 ஆயத்து மட்டும் உங்களுக்கு நூன் வரும். யா நூறு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி வரும். மீம் வரக்கூடிய ஆயத்து வந்து 2 இடங்களில் மட்டும்தான் வரும். அந்த இடத்துல யா முஜீபு அப்படின்னு சொல்லிக்கோங்க. ரே வரக்கூடிய இடம் மட்டும் 21 இடத்துல ரே வரும். அந்த இடத்துல யா ரஹ்மானு அகிஸ்னி அப்படின்னு சொல்லி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கணும். அல்ஹம்துலில்லான்னு முடிச்சுட்டு உங்களுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. முக்கியமாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமலை லுஹருடைய நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு குறிப்பிடப்படுறாங்க. ஏன்னா லுஹருடைய நேரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரம். ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, மக்கள் இந்த நேரத்தில் தன்னுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நம்ம தொழுவதென்பதே அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு அமல். அந்த நேரத்தில் நம்முடைய துஆவை நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். முஸ்தஹப்பான ஒரு செயலாக இது மாறிடும். அதனால் லுஹருடைய நேரத்தில் எல்லாம் நம்ம அமல் செய்கிறது, ஒரு சூறாவை நம்ம நியத்து வைக்கிறது எல்லாமே ரொம்ப அல்லாஹுக்கு பிரியமான ஒரு செயல். இந்த மாதிரி நீங்கள் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய விஷயங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உலக காரியங்களில் ஈடுபடக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் ஒரு அமல்களின் பக்கம் அல்லாஹுவை வந்து முன்னோக்கி அல்லாஹ்விடமிருந்து உதவியை பெற மாதிரி நம்ம அல்லாஹ்வை நெருங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நெருங்கிறதுக்கான எண்ணம் வந்தாலே நம்முடைய துஆ கபூலான மாதிரி தான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 3 லுஹருடைய நேரத்தில் நீங்கள் இந்த அமலை, இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. ஒரு துஆ கூட உங்களுக்கு மிஞ்சாது. ஆனால் இதை நீங்கள் நியத்து வச்சீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஹாஜத்துக்கு மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. பல ஹாஜத்துக்காக இதை நீங்கள் நியத்து வைக்க வேண்டாம். ஒன்று முடிஞ்சது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மற்றொன்றுக்காக திரும்ப இன்னொரு முறை நீங்கள் நியத்து வச்சு இந்த அமலை முடியுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வானவர்களை இறக்குவான். இன்னும் அல்லாஹ் பிரியம் கொண்டு நீங்கள் கேட்பதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு கட்டாயம் எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய துஆ எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.